Praise the Lord. மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அனாதி தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. எலியாவின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. ஒன்றான மெய் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. வாக்குத்தத்தங்களின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. நம்பிக்கையின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என்னை காண்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. என்னை காக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. சமாதான பெரு பிரபுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஜெயம் கொடுக்கிற தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. தூ இந்த நாளிலப்பா, இந்த இரவு பொழுதிலப்பா எங்களுக்கு ஒரு அருமையான இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீரே. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் உள்ளம் தூய்மையா இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, இந்த நாளிலப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் சுவாமி. அப்பா, தூய்மையான உள்ளத்தோர் தான் பேறு பெற்றோர்கள். ஏனெனில் உம்மை நாங்கள் த முகமுகமாய் நாங்கள் தரிசிக்க வேண்டும் அப்பா. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்க வேண்டும் சுவாமி. இதோ ஆண்டவரே, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனத்தை நீங்கள் சொன்னீங்களப்பா, உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தைகள் எல்லாம் தூய்மை உள்ளவராய் இருங்கள் என்று சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே, எங்கள் நடத்தையில் நாங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் சுவாமி. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் சுவாமி. எங்கள் உள்ளம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், தூய்மையாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படியென்றால் நாங்கள் நிலை வாழ்வு தரும் வார்த்தை அப்பா எங்கள் உள்ளத்துக்குள் தங்க வேண்டும் சுவாமி. நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கன்னு சொல்லிங்களப்பா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் உம்மை நெருங்க முடியாதே ஆண்டவரே. அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் அப்பா. இதோ நீங்கள் சொன்னீங்கப்பா, ஒன்று கோ கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு திருவசனத்துல, நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களிலும் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா என்று சொன்னீங்களப்பா. அப்பா, உம்முடைய ஆவியானவரப்பா எங்களுக்குள் தங்க வேண்டும் சுவாமி. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் சுவாமி. நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் எங்களுக்குள் குடியிருக்க வேண்டும் சுவாமி. கடவுள் ஆண்டவரே அப்பா நம்மை ஒழுக்க கேட்டிருக்க அல்ல, தூய வாழ்வுக்கே அழைத்தார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் பார்க்கும் பார்வையில தூய்மை வேண்டும் சுவாமி. கேட்பதில் தூய்மை வேண்டும் சுவாமி. பேசும் வார்த்தையில தூய்மை வேண்டும் சுவாமி. எங்கள் சிந்தையில தூய்மை வேண்டும்ப்பா. எங்கள் இருதயத்துல தூய்மை வேண்டும் சுவாமி. நாங்கள் கையாளுற பணத்தில் தூய்மை வேண்டும் சுவாமி. எங்கள் நேரத்தில் தூய்மையாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும்ப்பா. அப்போதான்ப்பா நாங்கள் எங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்கும்போது மாத்திரமே உம்மை நாங்கள் காண முடியும், உம்மை நாங்கள் தரிசிக்க முடியும் சுவாமி. அப்பா, மனம் இறங்குங்கப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே.
உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. உம்மை நாங்கள் காண வேண்டும், உம்மை நாங்கள் பார்க்க வேண்டும், உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் அப்பா. எங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும்போது மாத்திரமே இவற்றையெல்லாம் நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும் சுவாமி. மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த நாளிலப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு இதயத்தை கதையும் நீர் தட்டும்படியாய் எல்லோரும் பரிசுத்தமாய் ஜீவிக்க ஆண்டவரே, தூய்மையாக இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் எங்களுக்குள் வந்து தங்கும் போது மாத்திரமே நாங்கள் பரிசுத்தராய் தூய்மையான உள்ளத்தாரை நாங்கள் இருக்க முடியும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அதை தியானித்து வாசித்த ஆண்டவரே எங்கள் உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்தி கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த நாளில் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா, வியாதியில் வருத்தத்தில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எல்லா விதமான பலவீனங்களை நீக்கி போடுங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ் வாழ்வ எங்களுடைய பலவீனங்கள் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நீக்கி போட்ட ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை பலப்படுத்தும்படியாய் சுகம் தரும்படியாய் பரிசுத்த உள்ளத்தோடு வாழத்தக்க வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தரும்படியாய் இரவு பொழுது நம்முடைய கரங்களில் ஒப்புடுறப்பா. இரவுல நல்ல அயர்ந்த நித்திரை எங்களுக்கு கொடுங்கப்பா. நல்ல உறங்கி அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.